Germany யில் வாடிக்கையாளர்கள் மனம் கவர்ந்த நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. லெகங்கா, சுடிதார் நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி மற்றும் பல புடவை தினசுகள் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. ஜூலை பதிமூன்றாம் தேதி நோரன்பர்க்கில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் கோடைக்கால மாபெரும் மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy two get one free. Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany யில் கலை விளக்கு ஆசிரியர் சு பாக்கியநாதன் அவர்களின் பவள விழா நடைபெறுகின்றது. Germany நாட்டில் இருந்து இ டி ஆர் இயக்குனர் ரவி மாஸ்டர் அவர்கள் விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார்.
இன்றைய நாளிலே Germany டோட்முண்ட் நகரிலே கலைவிளக்கு சு பாக்கியநாதன் அவர்களுக்கு Germany யிலே வாழ்ந்து வருகின்ற எல்லோரும் இணைந்து, குறிப்பாக வெற்றிமணி பத்திரிகை, Tamil டைம்ஸ் பத்திரிகை, அகரம் சஞ்சிகை, தமிழர் அரங்கம் இவை எல்லோரும் இணைந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழாவாக பாக்கியநாதன் எழுபத்தி ஐந்து என்ற ஒரு விழாவை டோட்முண்ட் நகரிலே சிறப்பாக எடுத்திருக்கின்றோம். அவருடைய கலைத்துறை, இலக்கியத்துறை, பொதுத்துறை என்று நீண்ட கால பயணத்தை கருத்திலே கொண்டு இந்த பாராட்டு விழாவை நாம் எடுத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு அவருடைய பேராசிரியராக நாம் எல்லோரும் அறிந்த பேராசிரியர் நித்யானந்தன் அவர்கள் பிரித்தானிய நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அதே போன்று பல பேராளர்கள், பல அறிஞர்கள், கலைஞர்கள், அத்தோடு அவரோடு இணைந்து பயணித்த அனைவரும் இணைந்து இந்த நிகழ்வை சிறப்பாக இன்றைய நாளிலே நடாத்த இருக்கின்றோம் மாலை மூன்று மணி அளவில். அதே வேளையிலே வேர்களும் பூக்கின்றன என்ற ஒரு நூல் வெளியாகின்றது. அவருடைய நினைவுகளை கருத்திலே கொண்டு அவருடைய கடந்த கால வாழ்க்கைகள் அனைத்துமே பதியப்பட்ட ஒரு நூல் இங்கே வெளியாகின்றது. அந்த நூலையும் இன்றைய நாளிலே வெளியிட்டு அவரை சிறப்பிப்பதற்கு இருக்கின்றோம். இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லோரும் இணைந்து வாழும்போது ஒரு மனிதனை வாழ்த்துகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
Germany நாட்டு செய்திகள். Germany நாட்டில் இருந்து எம் தமிழ் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
Germany நாட்டின் வெளிநாட்டவர்கள் அலுவலகத்தில் பணியாற்றிய அதிகாரி ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்திருக்கிறது.
நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள லுட்ஷப் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றிய முப்பத்தொரு வயதுடைய ஒரு அதிகாரி ஒருவர் பணத்திற்காக சட்டவிரோதமான முறையில் வதிவிட விசாக்களை அந்த பிரதேசத்தில் உள்ள வெளிநாட்டவர்களுக்கு விற்றார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் லூனபர்க் மாவட்ட நீதிமன்றமானது இந்த நபருக்கு எதிராக வழக்கு விசாரணை ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையின் பொழுது இந்த நபரானவர் குற்றவாளி என்று இந்த நீதிமன்றமானது தனது தீர்ப்பில் கூறியிருக்கின்றது. இந்த குற்றவாளிக்கு ஆறு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்த மாவட்ட நீதிமன்றமானது மேலும் இவருடன் சேர்ந்து செயற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற மற்றொரு நபருக்கும் தண்டனையை வழங்கியிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்த பிரதேசத்தில் சட்டவிரோதமான முறையில் வதிவிட விசா மற்றும் பிரஜா உரிமையை பெற்றவர்களுக்குரிய விண்ணப்பங்களானது மறுபரிசீலனை செய்யப்படும் என்று இந்த லுச்சப் டனபர்க் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற வெளிநாட்டவர் காரியாலயத்தின் பேசவல்ல அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது சட்டவிரோதமான முறையில் இவ்வாறு பிரஜா உரிமைகளை மற்றும் வதிவிட விசாக்களை இவர் பெற்றுக்கொண்டால் தாங்கள் மிகவும் கடுமையான முறையில் மீள் பரிசீலனை செய்து இவர்களது இந்த வதிவிட விசாக்களோ அன்று பிரஜா உரிமைகளோ பறிமுதல் செய்யக்கூடிய திருப்பி பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany யில் மின்சார வரியை குறைப்பதற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Germany யின் கூட்டு அரசாங்கமானது மின்சாரத்துக்கு அறவிடுகின்ற வரியை சாதாரண பொதுமக்களுக்கு குறைக்க உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது Germany யின் பாராளுமன்றத்தில் கூட்டு கட்சியானது ஒரு பிரேரணையை முன்மொழிந்திருக்கின்றது. அதாவது இந்த மின்சாரத்துக்கான வரிச்சலுகையை உற்பத்தியாளர்களுக்கு மட்டுமே ஏற்படுத்த முடியும் என்றும் சாதாரண பாவனையாளர்களுக்கு இந்த மின்சாரத்துக்கான வரியில் குறைப்புகளை ஏற்படுத்த முடியாதென்றும் ஜெர்மன் அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கத்துடைய இந்த கருத்தின் காரணமாக தற்பொழுது கூட்டு கட்சிகளுக்கு மக்களிடையே உள்ள செல்வாக்கு மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்பொழுது இரண்டு கிழமைகளுக்குள் ஜெர்மன் அரசாங்கத்தில் முப்பத்தி ஐந்து சதவீதமான மக்களே தங்களது திருப்தியை தெரிவித்துள்ளதாகவும் சிடியூசிஎஸ்சி கட்சிக்கு கருத்து கணிப்பொன்றின் பொழுது இருபத்தி ஏழு சதவீதமான மக்களை வாக்களிக்கும் நிலையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமூக ஜனநாயக கட்சியான எஸ்பிடி கட்சிக்கு பதிமூன்று சதவீதமான ஜெர்மனிகள் தங்களது வாக்குகளை அளிப்பார்கள் என்றும் ஏஎஃப்டி கட்சிக்கு இருபத்தி நாலு சதவீதமான மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் பசுமை கட்சிக்கு பன்னிரண்டு சதவீதமான மக்களும் இடதுசாரி கட்சிக்கு பதினோரு சதவீதமான மக்களும் விஎஸ்டபிள்யூ என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு நாலு சதவீதமான மக்களும் எட்டிபி கட்சிக்கு மூன்று சதவீதமான மக்களும் வாக்களிப்பார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany சில நாடுகளுக்கான பயண எச்சரிக்கையை தமது நாட்டு பிரஜைகளுக்கு வழங்கியிருக்கின்றது.
Germany யில் தற்பொழுது கோடைகால விடுமுறைகள் ஆரம்பித்துள்ள நிலையில், அதாவது பாடசாலை விடுமுறைகள் ஆரம்பித்துள்ள நிலையில் Germany யின் வெளிநாட்டு அமைச்சானது சில நாடுகளுக்கு பிரயாண எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதாவது இந்த பிரயாண எச்சரிக்கையானது முற்றுமுழுதான பிரயாண எச்சரியா எச்சரிக்கையாகவும் சில நாடுகளுக்கு சில பிரதேசங்களுக்கு பிரயாணம் செய்வதில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் Germany யின் வெளிநாட்டு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு முற்றாக பிரயாணம் செய்வதற்குரிய எச்சரிக்கையை ஜெர்மன் அரசாங்கம் விடுத்துள்ளதாகவும், இதேபோன்று எகிப்து, அல்ஜீரியா மற்றும் அர்மேனியா, அசர்பைஜான், எதியோப்பியா, பெலாரூஸ் மற்றும் பெனின், கோட்டடெஸ்வரா மற்றும் ஹொங்கோ, கானா, கைட்டி மற்றும் India, Iraq, Israel, Japan, Yemen, Cameroon, Libya மற்றும் லெபனான் போன்ற நாடுகளுக்கும் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலை எடுக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சில பாலஸ்தீன பிரதேசங்களுக்கு இந்த விடுமுறைக்கு செல்லும் பொழுது மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும், இதே போன்று ஜப்பானில் உள்ள சில பிரதேசங்களுக்கு கூட சில காரணங்களுக்காக ஜெர்மன் அரசாங்கமானது இவ்வகையான பிரயாண எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கான அதிரடி நடவடிக்கைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன. விவரங்களை Germany நாட்டில் இருந்து வழங்குகின்றார் எம் தமிழ் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany இன் தற்போதைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டு அந்த அகதி விண்ணப்பமானது முற்றாக நிராகரிக்கப்பட்டவர்களை துரிதமான முறையில் ஜெர்மன் நாட்டை விட்டு நாடு கடத்துவதற்குரிய சகல விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார். இதேவேளையில் இவ்வாறு நாடு கடத்தப்படும் நிலையில் இருந்த நபரொருவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு தற்காலிக சிறையில் அடைக்கப்பட்டு அவரை நாடு கடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது இந்த நபரானவர் இலவசமான முறையில் சட்ட உதவியை பெறுகின்ற நடைமுறையையும் தான் இல்லாது செய்ய போவதாக கூறியிருக்கின்றார். இது சம்பந்தமாக Germany இன் பாராளுமன்றத்தில் வெகு விரைவில் தான் மசோதா ஒன்றை சமர்ப்பிக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க Germany இல் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டு இந்த அகதி விண்ணப்பத்தை நிராகரிக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை நாடு கடத்துவதற்கு ஏதுவான முறையில் தற்போதைய தலிபான் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளையில் Germany இன் வெளிநாட்டு அமைச்சர் பாடப்போல் அவர்கள் தலிபான் அரசாங்கத்தை தம்மால் அங்கீகரிக்க முடியாது என்று குறிப்பிட்டுள்ள நிலையில் நேற்று தினம் Germany இன் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் தலிபான் அமைப்பினர் ஜெர்மன் நாட்டினில் தற்காலிகமான துணை தூதராலயம் ஒன்றை நிறுவுவதற்குரிய சில நடவடிக்கைகளை தான் மேற்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது தலிபான் நிர்வாகத்தினரை அங்கீகரிக்காது மறைமுகமான முறையில் காபூலில் உள்ள பிரதிநிதிகள் Germany இல் தமது துணை தூதராலயத்தை அமைப்பதன் மூலம் இவ்வகையான குற்றவாளிகளை உடனடியாக நாடு கடத்துவதற்குரிய சேவைகளை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் Germany இன் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பான மூன்றாவது நாடுகளுடைய பட்டியல் ஒன்றை தான் சேகரிக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். குறிப்பாக பாதுகாப்பான நாடுகள் என்ற பட்டியலில் பல நாடுகள் உள்ளடக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியா மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளான மொரோக்கோ, டுனேசியா மற்றும் அல்ஜீரியா போன்ற நாடுகளுடன் கிழக்கு ஐரோப்பிய நாடான மொல்டாவோ மற்றும் ஆப்பிரிக்க நாடான கானா போன்ற நாடுகளும் இந்த பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும், இவ்வாறு இந்த பாதுகாப்பான நாடுகள் சொல்லப்படுகின்ற பட்டியலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளுடைய அகதி விண்ணப்பமானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதென்றும், அதாவது ஒஃபென்சிக்லிஷ் உன்பகுண்டட் அப்ளேனுங் என்று சொல்லப்படுகின்ற காரணம் தெரிவிக்காது நாங்கள் அந்த விண்ணப்பத்தை நிராகரிக்கின்றோம் என்ற நடைமுறையை அவர்கள் கைக்கொள்ளலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய ஒன்றியமானது ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளிடையே சாதாரண குடிமக்கள் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது சில புதிய நடைமுறைகளை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு அங்கத்துவ நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டுக்கு பணம் வழங்கப்படும் பொழுது அனுப்பும் பொழுது அந்த ப-, பணத்தை பெறுகின்ற நபருடைய பெயரும் மற்றும் அவருடைய வங்கி இலக்கமும் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சட்டவிரோதமான பண மோசடிகளில் ஈடுபடுகின்றவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக வங்கிகளுக்கு இந்த பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இணையதளங்களினூடாக இந்த பண பரிமாற்றங்களை செய்யும் பொழுது ஒருவருடைய பெயரில் அவருடைய வங்கி கணக்கு இல்லாது இருக்கும் பொழுது இந்த இணையதளத்தில் சிவப்பு அடையாளங்கள் தெரியப்படுத்தப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இது சட்டவிரோதமான செயற்பாடாக அமைகின்றது என்று இந்த பணத்தை அனுப்புகின்றவர்களுக்கு சமீட்சைகள் தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவானது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்ற பொருட்களுக்கு முப்பது சதவீதமான சுங்க தீர்வையை ஏற்படுத்தப் போவதாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஏற்கனவே இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்ற பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதமான வரி அறவிடப்படும் என்ற நிலையில் தற்பொழுது நெகிழ்வுத்தன்மைகள் காட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் இலங்கையிலிருந்து ஏற்றுமதியாகின்ற பொருட்களில் இருபத்தி ஆறு தசம் நான்கு சதவீதமான பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஏற்றுமதியாவதாகவும், இதே வேளையில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதியாகின்ற ஆடைகளில் அறுபது சதவீதமான ஆடைகள் அமெரிக்காவுக்கே ஏற்றுமதியாகின்றது என்றும் இலங்கையினுடைய எதிர்க்கட்சி த-, தலைவரான சயித் பிரேமதாச அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக புதிய அமெரிக்க அரசாங்கமானது சில நாடுகளுக்கு சில வரிச்சலுகைகளை மேற்கொண்டுள்ளதாகவும், குறிப்பாக ஜப்பானுக்கு ஆசியாவில் இருபத்தைந்து சதவீதமான வரி அறவீடும், இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதமான வரி அறவீடும் செய்துள்ள, செ-, செய்யப்படவுள்ள நிலையில் இலங்கைக்கு இது பாதகமான முறையில் அஞ்சு சதவீதம் கூடுதலாக உள்ளதாகவும் இலங்கையினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் இலங்கை அரசாங்க பிரதிநிதிகள் வெள்ளை மாளிகையுடன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான வரி குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதற்காக இலங்கையினுடைய தற்போதைய அரசாங்கத்துடன் எதிர்க்கட்சியானது கூட்டாக செயற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany யில் வாடிக்கையாளர்கள் மனம் கவர்ந்த நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. லெகங்கா, சுடிதார் நாற்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி மற்றும் பல புடவை தினசுகள் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. ஜூலை பதிமூன்றாம் தேதி நோரன்பர்க்கில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் கோடைக்கால மாபெரும் மலிவு விற்பனை. எப்பொழுதும் buy two get one free.